ஓம் சரவண பவ.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயன என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராம சிகாவல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழலென்றருள்வாய். மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரனார் ஓதாயனதோதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதமேவலையே. புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனங்கெட மாயை விடா மூவேடனை இன்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு திரிந்தவனே.
ஓம் சரவண பவ.